ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஏழரை சனி என்று கேள்விப்பட்டு இருப்போங்க. அது என்ன அஷ்டம சனி அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நின்ற இடமே ராசி அப்படின்னு சொல்லப்படுங்க. அந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் கோச்சார சனி சஞ்சாரிக்கும் போது அது அஷ்டம சனி அப்படின்னு சொல்லப்படும். சர்வ நாசம் தரக்கூடியது இந்த அஷ்டம சனிங்க. ஏழரை சனியை விட அஷ்டமத்து சனி அதிக சிரமத்தை தரும் அப்படின்னு சொல்ல காரணம், சனி அஷ்டமத்தில் வரும்போது சனியின் பார்வை பத்தாம் இடம், இரண்டாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடத்தில் விழுகுதுங்க. அதனால பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், இரண்டாம் இடமான குடும்பம் அல்லது வாக்குஸ்தானம் மற்றும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய பலன்களை ஒட்டிய நன்மை தீமைகளை தரும் நிலை என்ற நிலையில் அமைவதால் தொழிலும் குடும்பமும் வாக்கும் பாதகம் ஏற்பட்டு நிறைந்த சிரமத்தை கொடுக்குங்க. தொழிலில் இடையூறுகள் வரும், விரும்பத்தகாத இடத்திற்கு மாற்றங்கள் வரும், தேவையில்லாமல் கடன் வாங்கவும் வாங்கிய கடனை அடைக்க முடியாத சூழலும் உருவாகுங்க. ஒரு சிலருக்கு உடல் நலம் பாதிப்பு அடையும். சாதாரணமாக பேசினால் கூட அது சண்டையில போய் முடியுங்க. குடும்பத்திலும் பிரச்சனைகள் வரும். பிள்ளைகள் சொல்றபடி கேட்க மாட்டாங்க. இப்படி என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்லலாங்க. இது எல்லாமே ஒரே சமயத்தில் வரும் என்பதால் அதன் தாக்கம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. அஷ்டமத்து சனியின் மீது குரு பார்வை இருந்தால் மட்டுமே பிரச்சனைகளை குறைக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அனைவரும் பிரச்சனையை பொறுத்து தான் ஆகணும். இதற்கு நாம செய்ய வேண்டியது எல்லாம் இதை தாங்கும் வலிமையை பெறுவது தாங்க. அதற்காகத்தான் சில பரிகாரம் சொல்வதுண்டு. இந்த பரிகாரத்தால் பிரச்சனை தீருமா என்பதை விட அதை சமாளிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாங்க. சரி, இதற்கு ஆறுதலாக சில பரிகாரத்தை சொல்றேன். எட்டில் வரும் சனி அஷ்டம சனிங்க. அதாவது வருகின்ற மே மாதத்திலிருந்து சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பமாகுதுங்க. நான்கில் வரும் சனி அர்த்தாஷ்டம சனிங்க. வருகிற மே மாதத்திலிருந்து தனுசு ராசிக்கு ஆரம்பமாக இருக்குதுங்க. இந்த இரண்டு நிலைகளிலும் உள்ளவர்கள் பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் சொல்றத முடிஞ்சா அனைத்தையும் செய்யலாங்க. எவ்வளவு முடியுமோ அதை செய்யுங்க. இதை சனியின் காலமான இரண்டரை வருடங்களுக்கு செய்யணுங்க. இந்த அஷ்டம சனி பெயர்ச்சி ஆனதில் இருந்து இரண்டரை வருடம் இருக்குங்க. இரண்டு மணி நேர பரிகாரம் மட்டும் பலனை கொடுக்காது. இந்த இரண்டரை வருடமும் நீங்க செய்யணும். வெள்ளை எள்ளை சிவக்க வறுத்து ஆறியதும் மிக்சியில் பொடித்து சாதத்தில் கலந்து சாப்பிடுங்க. மொத்தமாக பொடிச்சு வச்சு சாப்பிடாதீங்க. அன்றைய நாள் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு மட்டும் பொடி செஞ்சு சாப்பிடுங்க. உப்பு சேர்க்க வேண்டாங்க. உப்பு இல்லாமல் சாப்பிட முடியாது அப்படிங்கிறவங்க மட்டும் கொஞ்சமாக உப்போ அல்லது வெல்லமோ சேர்த்துக்கங்க.
இது சனியின் இரண்டாம் பார்வைக்காக சொல்லியிருக்கேன். பஞ்சமுக மூர்த்திகளை வழிபாடு செய்யுங்க. பஞ்சமுக விநாயகர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், பஞ்சலிங்கம் போன்ற திருமூர்த்திகளை தரிசனம் செய்து வழிபடுங்க. இது பத்தாம் இட பார்வைக்காக. சனியுடன் தாயாரும் மனைவியும், அதாவது சாயாதேவி, நீலாதேவி இருவரும் சேர்ந்திருக்கும் திருத்தலமான திருவானைக்கா சென்று தரிசனம் பண்ணுங்க. இங்குதான் சிவபெருமான் கூலியாக திருநீற்றை கொடுக்க அங்கு உழைப்பவர்களுக்கு ஏற்ப அது தங்கமாக மாறியது என்ற வரலாறு உண்டு. இது சனியின் ஐந்தாம் பார்வையை சரி செய்யுங்க. வன்னி மரத்தை வளமாக வந்து வழிபாடு செய்யுங்க. இது எதுவுமே முடியாது அப்படின்னா பௌர்ணமி நாளில் குபேரலிங்க தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் சனி பிரதோஷம் அன்று சிவ வழிபாடு செய்யுங்க. இவைகளை செய்தால் பிரச்சனைகளை சந்திக்கும் தைரியத்துடன் நீங்க இருக்கலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.